நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா அலங்கு. அலங்குன்றதுக்கு வந்து இன்னொரு அர்த்தம் வந்து டேரக்டர் என்ன சொல்கிறேன்னா நாய், நன்றியுள்ள பிராணி அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னால் இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இந்த ரேபிஸ்ன்ற நோயின்றது வந்து நிறைய இடத்துல பரவிக்கிட்டு இருக்குது. தெருக்களுக்கு நிறைய தெருநாய்கள் இருக்குது. அந்த கவர்மெண்ட் வந்து எதுவும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. இதனால் வழியில் நடந்து போகிற சின்ன பசங்க, பெரிய ஆளுங்க முத கொண்டு எல்லாத்தையும் கடித்து அந்த நோய் பரவி நிறைய பேர் இறந்துட்டுருக்காங்க. தினமும் நம்ம நியூஸ் பேப்பரில் படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் அந்த மாதிரி நியூஸை. நாய்க்கடிக்கு வந்து ஜிஹெச்சில் நாலு ஊசி போடுறாங்க. பட்டு வூண்ட் ரொம்ப அதிகமாக இருந்தால், காயம் அதிகமாக இருந்தால் அந்த நாலு ஊசி இன்ஜெக்ஷன் போட்டும் சில பேரை காப்பாற்ற முடியாமல் கூட போயிடுது. அதனால் இந்த கவர்மெண்ட்டு என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, அந்த டாகெல்லாம் கூப்பிட்டு பிடிச்சிட்டு போய் ப்ராப்பராக இன்ஜெக்ஷன் பண்ணி வெளியில் விடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து டாகை வந்து அந்தளவுக்கு கண்டுக்கிறதில்ல. அந்த டாகை இன்ஜெக்ட் பண்ணால் மற்றவங்கள கடிக்கும்போது அது அந்த வைரஸ் வந்து அதிகமாக பரவாது. நார்மலாக ஒரு டாக் பைட் ஏற்பட்டுச்சுன்னா ஃபஸ்ட்டு டிடி போடுவாங்க ரொம்ப ஆழமாக இருந்தால். அதுக்கப்புறம் வந்து நாலு டோஸ் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அப்படியுமே சில பேர் வந்து இதில் இறப்பு ஏற்படுது. அலங்குன்ற இந்த படம் பார்த்திங்கன்னா சங்கமித்ரா அன்புமணி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. குணாநிதின்றவர் வந்து நியூ ஃபேஸ் நடிச்சிருக்காரு. மற்றபடி கோ ஆர்டிஸ்ட் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு நாய் பற்றின ஒரு அவேர்னஸ் ஸ்டோரி மாதிரி தான் வரும். இந்த ஹீரோவுக்கு வந்து இந்த நாய் நாய் வளர்ப்பு அப்படின்றது பிடிக்கும். இவர் வந்து ஊரில் நடக்கிற சில பிரச்சனைகளுக்காக கேரளாவில் போய் ஒரு ரப்பர் தோட்டத்தில் வேலை பார்ப்பார். இதனுடைய கதை பார்த்திங்கன்னா கேரளா பார்டரில் உள்ள அகழின்ற ஒரு கிராமத்தை அது அங்கே போய் ஒர்க் பண்ணுற மாதிரி ஸ்டோரி நகரும். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு மலையாளி இருப்பார். அவர் வந்து தன்னோட பொண்ணை வந்து ரொம்ப ஆசையாக வளர்த்துட்டு இருப்பார். ஒரு நாய் வந்து அந்த பொண்ணை கடிச்சிரும். அந்த சின்ன பொண்ணு, ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு பொண்ணு. அதனால் அவர் என்ன பண்ணுவார்னா ஊரில் இருக்கிற நாயெல்லாம் ஷூட் பண்ண சொல்லி எல்லாத்துலேயும் ஆர்டர் போடுவார். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அவருடைய ஊர்லேருந்து இந்த நாயை இட்டுட்டு வந்திருப்பார். ஸோ அந்த நாயை பிடிச்சி வச்சுட்டு அதையும் சாகடிக்க பார்ப்பாங்க. ஸோ அங்கேருந்து காப்பாற்றி கூப்பிட்டு போகிறது தான், அந்த தமிழ்நாடு பார்டரை தாண்டி கூப்பிட்டு போகிறது தான் படத்தோடைய கதையாக இருக்கும். இதில் வந்து அந்த கேரளா, கோயம்புத்தூருக்கும் கேரளாவுக்கும் உள்ள பார்டருடைய லொக்கேஷன் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. இதில் அந்த ஹீரோ கூட நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸாக வருவாங்க. அவங்களோட ஆக்டிங் நல்லாயிருக்கும். கதை வந்து ஃபஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஸ்லோவாக போகும். செகண்ட் ஹாஃப் நல்லா ஃபாஸ்ட்டாகவே போகும். இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஓரளவுக்கு பார்க்கலாம். இந்த படத்தை வந்து எஸ்பி சக்திவேல்ன்ற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பு புது டேரக்டர் மாதிரி தெரியல. படம் நல்லாவே மூவ் பண்ணி கொண்டு போயிருக்காரு கதையெல்லாம். கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த கேரளாக்காரங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து இவர் வந்து ஹீரோ வந்து அந்த அவனுங்களை மன்னிச்சு விட்ற மாதிரி ஸ்டோரி இருக்கும். அந்த வில்லன் குரூப்பை மன்னிச்சு விட்ற மாதிரி ஸ்டோரி இருக்கும். ஸ்டோரி ஓகே தான். ஏ ஏற்கனவே பார்த்த மாதிரி கதையாக இல்லை. ஓரளவுக்கு புதுசாக அவேர்னஸ் உண்டு பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டோரியாக இருக்குது. ஒரு டைம் பார்க்கலாம். படம் போர் அடிக்காமல் போகும். Okay, thank you.